மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
தலைவர் பிரபாகரனுக்கு 18ஆம் தேதி இறுதி அஞ்சலி நிகழ்வை நடத்துவதற்கு ஏற்பாடு. சகோதரர் மனோகரன் அறிவிப்பு.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன், அவரது மனைவி மற்றும் மகள் உள்ளிட்ட குடும்பத்தினர் 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற இறுதி யுத்தத்தில் வீர மரணம் அடைந்து விட்டார்கள் என்பதை 100% தாங்கள் நம்புவதாக விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் சகோதரர் மனோகரன் தெரிவித்துள்ளார். இந்த நிலைப்பாட்டை மக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்திய tamil ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். அதன்படி யாரோ ஒரு பெண் இங்கு வந்து நான் தான் துவாரகா என அறிவிப்பதுடன் இதுபோன்ற வரலாற்றை மாற்றியமைக்கும் நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்படுகின்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அப்படி அவர்கள் உயிருடன் இருப்பதாக யாரும் கூறினால் அவர்களை அழைத்து வர முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒருவேளை தலைவர் பிரபாகரன் உயிருடன் இருந்திருந்தால் அவர் 14 வருடங்கள் குடும்பத்தை விட்டு விலகி இருக்க மாட்டார். அவர் வேறு எந்த நாட்டிலும் சொகுசு வாழ்க்கை வாழக்கூடியவர் அல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் உள்ளிட்ட குடும்பத்தாருக்கு இறுதி அஞ்சலி நிகழ்வு ஒன்றை செய்து அவர்கள் தங்களுடைய நாட்டிலேயே இறுதி மூச்சை விட்டதாக உலக மக்களுக்கு அறிவிப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய எதிர்வரும் 18ஆம் திகதி டென்மார்க்கில் இந்த இறுதி அஞ்சலி நிகழ்வை நடத்துவதற்கு தாங்கள் ஏற்பாடு செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே இனியும் தலைவரின் பெயரை பயன்படுத்தி பணம் பெற வேண்டாம் என அனைவரிடமும் கேட்டுக்கொள்வதாகவும் விடுதலை புலிகளின் தலைவரின் பிரபாகரனின் சகோதரர் மனோகரன் மேலும் தெரிவித்திருக்கின்றார்.
tamil பொது வேட்பாளர் யார்? வேலன் சுவாமிகள் கருத்து.
யார் பொது வேட்பாளர் என்ற கேள்வி பலர் மத்தியிலும் காணப்பட்டாலும் கூட தற்போது அது பற்றி யாரும் பேசவில்லை. தற்போது பொது வேட்பாளர் என்ற கோட்பாட்டை அனைவரிடமும் கட்டியெழுப்பி அனைத்து தரப்பையும் ஒன்று சேர்த்து அதன் பின்னர் யார் பொது வேட்பாளர் என்பதை முடிவெடுக்க தீர்மானித்துள்ளோம் என பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான மக்கள் எழுச்சி இயக்கத்தின் இணை ஒருங்கிணைப்பாளர் வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற நெடுந்தீவு குமுதினி படுகொலை நினைவேந்தலுக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த வாரம் வவுனியாவில் சிவில் அமைப்புகள், மத தலைவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்புகள் கலந்துரையாடி பொது வேட்பாளர் தொடர்பான ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கை ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பதுடன் தமிழர்களுடைய அபிலாஷைகளை உலகுக்கு வெளிக்காட்டும் விதத்திலும் தமிழர் வாக்கு தமிழருக்கே என்ற அடிப்படையிலும் tamil தேசிய பாதையில் பயணிக்கின்ற அனைத்து கட்சிகளையும் ஒன்று திரட்டி tamil பொது வேட்பாளரை நிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தென்னிலங்கையில் எந்த ஆட்சி வந்தாலும் தமிழருக்கு உரிமை சார்ந்த தீர்வை வழங்காது என்பதே கடந்த கால வரலாறு எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சிவில் அமைப்புகள் பிரதிநிதிகளை சந்தித்த அமெரிக்க தூதுவர் ஜூலி ஷாங் பரபரப்பாகும் tamil பொது வேட்பாளர் விவகாரம்.
tamil பொது வேட்பாளர் விடயத்தை வலியுறுத்தும் சிவில் அமைப்புகள் சிலவற்றின் பிரதிநிதிகளை நேற்று யாழ்ப்பாணம் சென்ற அமெரிக்க தூதுவர் ஜூலி ஷாங் சந்தித்து பேசியுள்ளார். tamil மக்கள் மத்தியில் tamil பொது வேட்பாளர் விவகாரம் பரவலடைந்து வரவேற்பை பெற்றுள்ள நிலையில் நிகழ்ந்த இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெற்றுள்ளது. வடக்கு மாகாணத்தில் உள்ள இலங்கையர்களுக்கான தொடர்ச்சியான அமெரிக்க ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவுக்கான வழிகளை ஆராய்வதற்காக சிவில் சமூகம், இளைஞர்கள், உள்ளூர் அரசு அதிகாரிகள் மற்றும் மத தலைவர்கள் ஆகியோரின் பலதரப்பட்ட கண்ணோட்டங்களை கேட்பதற்காக இந்த வாரம் நான் மீண்டும் யாழ்ப்பாணத்திற்கு வந்துள்ளேன் என்று ஜூலி ஷாங் தெரிவித்திருப்பதும் இங்கு முக்கியத்துவம் பெறுகின்றது.
நாடாளுமன்றம் கலைக்கப்படுமா? சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன கூறும் தகவல்கள்.
நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என வெளியாகும் தகவல்கள் அடிப்படையற்றவை என சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாடு சிறந்த நிலையை அடைந்ததன் பின்னர் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு பொது தேர்தல் நடத்தப்படும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். முதலில் நாடாளுமன்ற தேர்தலா அல்லது ஜனாதிபதி தேர்தலா இடம்பெறும் என்ற குழப்பம் அரசியல் கட்சிகள் உட்பட பொதுமக்களுக்கும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் பிரகாரம் முதலில் ஜனாதிபதி தேர்தலே நடத்தப்பட வேண்டும் என்றாலும் நாடாளுமன்றத்தை கலைப்பதனூடாக பொது தேர்தலை நடத்தும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உள்ளது. பசில் ராஜபக்ஷ தலைமையிலான பொதுஜன பெரமுனவும் முதலில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்துமாறு தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றது. அவ்வாறு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தல் நடத்தப்படுமாயின் நிலையற்ற அரசாங்கமே உருவாகும் என மற்றும் ஒரு தரப்பினர் கூறி வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
15 வருட ஏமாற்ற விரக்தி நிலையே tamil பொது வேட்பாளர் தீர்மானம், அமெரிக்க தூதுவரிடம் தெரிவித்த ஸ்ரீதரன் எம்பி.
அமெரிக்க தூதுவர் ஜூலி ஷங் tamil நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், சித்தார்த்தன், சார்ல்ஸ் நிர்மலநாதன் ஆகியோரை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பு நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது குறித்து ஆலோசித்துக் கொண்டிருப்பதாக அமெரிக்க தூதுவரிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் வடக்கு கிழக்கு tamil மக்கள் போருக்கு பின்னரான 15 வருடங்களில் சகல வழிகளிலும் ஏமாற்றங்களை சந்தித்து விரக்தி அடைந்துள்ள நிலையில் தங்களுடைய கொள்கைகளை நிலைநிறுத்தவே இவ்வாறு முடிவு எடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க தூதுவருடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது நாடாளுமன்ற ஸ்ரீதரன் மேற்கண்ட இதனை தெரிவித்திருக்கின்றார். மேலும் ஜெனீவா தீர்மானங்களாலும் எந்த ஒரு பயனும் இல்லை. எந்த நிலையிலும் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கி தங்கள் கொள்கையை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக பொது வேட்பாளர் தொடர்பாக தற்போது பேசிக் கொண்டிருக்கின்றோம் என விளக்கியுள்ளார். குறிப்பாக இரண்டாம் வாக்கு தொடர்பாக பேசப்பட்டதோடு தாங்கள் தெளிவாக பதில் அளித்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அதாவது இரண்டாம் வாக்கு தொடர்பில் தமக்கு உடன்பாடில்லை எனவும் 5,000 வாக்கு வந்தாலும் 50,000 வாக்கு வந்தாலும் 5 லட்சம் வாக்கு வந்தாலும் பரவாயில்லை, எண்ணிக்கை பெரிதல்ல என அவர் சுட்டிக்காட்டினார். வந்த வாக்குகளை தங்களின் கொள்கைக்கான வாக்குகளாக எடுத்துக் கொள்ளப்படும் எனவும் வாக்குகள் குறைவாக இருந்தாலும் அடுத்த முறையேனும் தங்களுடைய மக்களை அணி திரட்டுவதற்கான களத்தை இதன் மூலம் திறந்துவிடலாம் என தாங்கள் கருதுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் tamil தேசிய நிலைப்பாட்டில் இயங்கும் கட்சிகளை, மத அமைப்புகளை, சிவில் சமூகங்களை இதன் மூலம் ஒன்றிணைக்கலாம் என தாங்கள் கருதுவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் ஒரு கஞ்சி காய்ச்சி குடிப்பதற்கு கூட வழியற்றி இருக்கிறோம் என்பதையும் அமெரிக்க தூதுவரிடம் சுட்டிக்காட்டியுள்ளதாகவும் ஸ்ரீதரன் MP தெரிவித்திருக்கின்றார்.
மீண்டும் மீண்டும் ஒத்திவைக்கப்படும் இலங்கை இந்திய கப்பல் போக்குவரத்து சேவை.
இந்தியா இலங்கைக்கிடையிலான கப்பல் போக்குவரத்து சேவை மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த 13ஆம் திகதி கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படவிருந்த நிலையில் சில காரணங்களால் இன்று வரை ஒத்திவைப்பதாக கப்பல் சேவை நிறுவனம் அறிவித்திருந்தது. இதன்படி நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறை வரையான கப்பல் சேவை ஆரம்பிக்கும் திகதி மீண்டும் ஒத்திவைத்து மே 19ஆம் திகதி ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த வர்த்தமானியிலிருந்து நாகைக்கு வரவேண்டிய கப்பல் தாமதமானால் இவ்வாறு கப்பல் சேவை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முன்பதிவு செய்த பயணிகள் பயண திகதியை மாற்றிக்கொள்ளலாம் அல்லது கட்டணத்தை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம் எனவும் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
எல்லை தாண்டி மீன்பிடித்த இலங்கை மீனவர்கள் நாகையில் 14 பேரை கைது செய்தது இந்திய கடற்படை.
எல்லை தாண்டி வந்ததாக இலங்கை மீனவர்கள் 14 பேரை இந்திய கடற்படை கைது செய்துள்ளது. நாகை கோடிக்கரை அருகே அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வேதாரண்யம் கடலோர காவல் குழும காவல்துறையிடம் அவர்கள் 14 பேரும் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக அடிக்கடி தமிழக மீனவர்களை இலங்கை படை கைது செய்து வருகின்றது. மேலும் அவர்களுடைய படகுகள் மீன்பிடி வலைகளை பறிமுதல் செய்வதால் தமிழக மீனவர்கள் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கோரி வலியுறுத்தி வருகின்றனர். தமிழக அரசியல் கட்சிகள் சார்பிலும் மத்திய அரசுக்கு இதற்கு நிரந்தர தீர்வை காணுமாறு வலியுறுத்தி வருகின்றது.
எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுவதும், இதேபோல் இலங்கை மீனவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இந்திய கடற்படையாலும் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இலங்கையைச் சேர்ந்த மீனவர்கள் 14 பேர் 5 படகுகளில் எல்லை தாண்டி வந்ததாக இந்திய கடற்படை கைது செய்துள்ளது. நாகை கோடிக்கரை அருகே கடல் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை மீனவர்கள் 14 பேரை இந்திய படை கைது செய்தது. 5 படகுகளில் வந்த அவர்களை இந்திய படை கைது செய்து நாகை துறைமுகத்துக்கு அழைத்து சென்றுள்ளது. கைதான 4 பேரும் வேதாரண்யம் கடலோர காவல் குழும காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதன் பிறகே அவர்கள் மீனவர்கள் தானா என்றும் இல்லை அகதிகளாக இந்தியா வந்திருக்கிறார்களா அல்லது திசை மாறி இந்திய எல்லைக்குள் வந்துவிட்டார்களா என்பது முதல் கட்ட விசாரணையின் பிறகே தெரியும் என தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன.
ராஜீவ்காந்தி நினைவு யாத்திரை காங்கிரஸ் தொண்டர்களுக்கு கட்டுப்பாடு.
தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்ட அறிக்கையில், பெங்களூரைச் சேர்ந்த தொழிற்சங்க தலைவர் எஸ் எஸ் பிரகாசம் தலைமையில் கடந்த 33 ஆண்டுகளாக மே 21ஆம் திகதி ஸ்ரீ பெரும்புத்தூருக்கு ராஜீவ்காந்தி நினைவு ஜோதியை கொண்டு வந்து அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியும், அதற்கு பிறகு ஜோதியை டெல்லிக்கு எடுத்துச் சென்று ராஜீவ்காந்தி பிறந்த நாளான ஆகஸ்ட் 20ஆம் திகதி அவரது நினைவிடத்தில் வைத்து அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியும் நடந்து வந்தது. இந்த நிலையில் எஸ் எஸ் பிரகாசம் மறைவுக்கு பிறகு 2021ஆம் ஆண்டிலிருந்து துரைவேலு தலைமையில் நினைவு ஜோதி பயணம் நடந்து வருகிறது. எனவே ராஜீவ்காந்தி நினைவு ஜோதி யாத்திரையின் முக்கியத்துவத்தை குறைக்கும் வகையில் தமிழக காங்கிரஸ் கட்சியினர் எவரும் அதே போன்ற யாத்திரை நடத்துவதை காங்கிரஸ் தலைமை விரும்பவில்லை. அதை காங்கிரஸ் கட்சியும் அனுமதிக்காது. எனவே ராஜீவ்காந்தியின் புகழுக்கு பெருமை சேர்க்க வேண்டுமே தவிர அதன் புனிதத்தை பாதிக்கும் வகையில் செயற்படக்கூடாது என்று அதில் கூறப்பட்டுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
srilanka போர்க்குற்றவாளிகளை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றில் முன்னிறுத்தும் பற்றுறுதியை பிரித்தானிய தொழிற்கட்சி வெளிப்படுத்தியுள்ளது.
srilanka வின் போர் குற்றவாளிகளை அனைத்துலக போர் குற்றவியல் நீதிமன்றத்தில் நிலைநிறுத்துவதற்கான பற்றுறுதியை தொழிற்கட்சி வெளிப்படுத்தியுள்ளது. இன்று பிரித்தானிய நாடாளுமன்றத்தின் மக்களவையில் தொழிற்கட்சிக்கு ஆதரவான தமிழர்கள் அமைப்பு நடத்திய முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் நிகழ்வில் ஈழத்தீவில் இடம்பெற்ற யுத்தத்தின் இறுதிக்கட்டங்களில் படுகொலை செய்யப்பட்டு கொடூரமாக அனைத்துலக குற்றமீறல்களுக்கு ஆளாக்கப்பட்ட பல்லாயிரம் தமிழர்களை நினைவில் நிறுத்தி அவர்களை மதிப்பளிக்கும் வகையில் துயர் தோய்ந்த செய்தி ஒன்றை தொழிற்கட்சியின் தவிசாளரும் பெண்கள் மற்றும் சமத்துவ விவகாரங்களுக்கான நிழல் அமைச்சர் அனலிஸ் டொல்டஸ் ஊடாக தொழிற்கட்சி தலைவர் கியோர் ஸ்டாமர் அவர்கள் வெளியிட்டுள்ளார். இவ்வாண்டு பிரித்தானியாவில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் பொதுத் தேர்தலில் தொழிற்கட்சியை வெற்றி பெறும் என கணிப்பிடப்பட்டுள்ளது. கொடூர செயல்களால் பாதிக்கப்பட்ட மற்றும் உயிர் தப்பியோருக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் தமது இதயம் நிறைந்த இரங்கலை தனது மனம் நிறைந்த செய்தியில் ஸ்டாமர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கான நாள் மட்டுமன்றி அவசரமாக நீதி கிட்ட வேண்டியதை நினைவூட்டும் பதிவு என்பதையும் ஸ்டாமர் அவர்கள் வலியுறுத்தினார். அத்தோடு யுத்தத்தின் போது இழைக்கப்பட்ட கொடூரங்கள் மறக்கப்பட முடியாதவை என்பதையும் அவர் கோடிட்டு காட்டியதோடு தமிழர்களுக்கு எதிராக கொடூரமான அனைத்துலக குற்றங்களை புரிந்தவர்களை நீதியின் முன் நிறுத்துவதன் மூலமே மடிந்த மக்களை நினைவேந்தி மதிப்பளிக்க முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஈழத்தீவில் tamil மக்கள் முகம் கொடுத்த கொடூர குற்றங்களுக்கு பொறுப்பு கூறும் வகையில் அனைத்துலக சமூகத்திற்கு வழங்கிய வாக்குறுதிகளை srilanka நிறைவேற்ற தவறியதையும் கடந்த கால அநீதிகளுக்கு பரிகாரம் அளிக்கும் காத்திரமான நடவடிக்கைகளை எடுக்க தவறியதையும் தமது கடும் தொனியில் ஸ்டாமர் அவர்கள் விமர்சித்திருக்கின்றார். tamil மக்களுக்கு எதிரான அனைத்துலக குற்றங்களை புரிந்தவர்களை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிறுத்தும் நடவடிக்கைகளை பிரித்தானிய அரசாங்கம் முன்னின்று செயற்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். அத்தோடு tamil மக்களின் உரிமைகள் மதிக்கப்பட்டு பாதுகாக்கப்படுவதன் அவசியத்தையும் ஸ்டாமர் நினைவூட்டியதோடு ஈழத்தீவில் நிரந்தர சமாதானமும் நல்லிணக்கமும் tamil மக்களுக்கு பரிபூரண அரசியல் தீர்வு ஏற்படுத்தப்படுவதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த நிகழ்வில் உரையாற்றியிருந்தனர். போரின் கொடூரங்களையும் நீதியின் முக்கியத்துவத்தையும் நினைவூட்டும் நாளாக முள்ளிவாய்க்கால் நாள் நிகழ்வுகளில் பாதிக்கப்பட்ட தமிழர்களின் உரிமைகளை முன்னிறுத்தி கடந்த கால கொடூரங்களுக்கு பொறுப்பு கூறலை உறுதி செய்வதும் ஈழத்தீவில் tamil மக்களின் தன்னாட்சி உரிமையை அங்கீகரிக்கும் அரசியல் தீர்வை காண்பதிலும் தொழிற்கட்சி கொண்டுள்ள பற்றுறுதியையுமே ஸ்டாமர் அவர்களின் உணர்வு பூர்வமான வேண்டுகை அமைந்திருக்கின்றது என கூறப்படுகின்றது.
சிங்கப்பூர் நாட்டின் லாரன்ஸ் வோங் புதிய பிரதமராக பதவி ஏற்பு.
கடந்த 20 ஆண்டு காலமாக சிங்கப்பூர் நாட்டின் பிரதமராக இருக்கும் லீ சியன் லூங் தனது பிரதமர் பதவியிலிருந்து விலகியிருக்கின்றார். மேலும் நாட்டின் துணை பிரதமராகவும் நிதி அமைச்சராகவும் இருந்த லாரன்ஸ் வாங் நேற்று இரவு முறைப்படி பிரதமர் பதவியை ஏற்றுக்கொண்டுள்ளார். மேலும் இவர்தான் சிங்கப்பூரின் 4வது பிரதமரும். இதனால் சிங்கப்பூர் வரலாற்றில் 59 ஆண்டு காலம் நீடித்த ஒரு தசாப்தம் முடிவுக்கு வந்துள்ளது என கூறுகின்றனர். அதாவது 1965ஆம் ஆண்டு சிங்கப்பூரின் சுதந்திர நாடாக மாறியதிலிருந்து தற்போது வரை சிங்கப்பூருக்கு 3 பிரதமர்கள் மட்டுமே இருந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் ஆட்சியில் இருக்கும் மக்கள் செயல் கட்சியைச் சேர்ந்தவர்கள், அதிலும் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். சிங்கப்பூரின் முதல் பிரதமராக லீ குவான் you தேர்வானார். இவர்தான் நவீன சிங்கப்பூரின் நிறுவனராக கருதப்பட்டவர். மேலும் தற்போது பதவி விலகிய லீ சியன் லூங் சிங் தந்தையின் தந்தை இவர். இவர் தொடர்ந்து 25 ஆண்டுகள் சிங்கப்பூர் நாட்டை வழிநடத்தியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து நமது மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com எனும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது செய்திகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.